வணக்கம் நண்பர்களே, கும்பகோணம் டாட் ஏஷியாவிலேருந்து வினோத்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Chennai யில் வந்து பேரிடர் வந்து ரொம்ப அதிகமான மழை பெய்கிறது. ஓகேவா? இன்னைக்கு Tamilnadu டில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து மழை அதிகமாக இருக்குது. ஆனாலும் வந்து எல்லாருமே வந்து Chennai யை தான் வந்து ரொம்ப தீவிரமாக பார்த்துக்கிறாங்க. ஏன்னா Chennai வந்து Tamilnadu டோட தலைநகர், நான் சும்மா சொல்லலை, ஓகே. ஆனால் அதை விட அதிகம் பாதிப்பு வாய்ந்தது நம்ம கடலூர். கடலூர் வந்து பார்த்தீங்கன்னா உதவிக்கும் சரி மீட்புக்கும் சரி எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ Chennai க்கு ஒன்றுனா எல்லா மாநிலமும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் எல்லா மிலிட்ரி சர்வீஸ் எல்லாமே வராங்க, ஐஎன்எஸ்லேருந்து எல்லாமே வந்திருக்காங்க. பட் ஆனால் கடலூரில் பார்த்தீங்கன்னா கடலூரில் யாருமே அந்த அளவுக்கு வரலை. தன்னார்வலர்கள் மட்டும்தான் வந்து அதிகமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கடலூரையும் கவனிங்க அப்படிங்கிறத எங்களுடைய இது. இன்றைக்கி மட்டுமே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கி பெய்த மழையில் மட்டும் நூற்றம்பது வீடு வந்து இடிஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு அரசியல்வாதியோ இல்லை அரச ஆட்களோ வந்து யாருமே வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து பார்வையிடாமல் இருக்காங்க. இந்த Chennai யில் வந்து மழை பெய்யும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே வந்து பஞ்சாங்கத்தில் நம்ம தமிழர்கள் வந்து ஏற்கனவே குறித்து வச்சிருக்காங்க. இன்றைய நாளில் வந்து அதாவது வந்து இந்த கார்த்திகை மாதத்துல வந்து Chennai யில் வந்து மிகவும் கனத்த மழை பொழியும், விமான நிலையங்கள் வந்து போக்குவரத்து பாதிப்பாகும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம தமிழ் அறிஞர்கள் தமிழ் படித்தவங்க வந்து ப பஞ்சாங்கம் மூலியமா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம என்னைக்கு வந்து நம்ம கல்ச்சரை வந்து மாற்றிக்கிட்டு மாடர்ன் கல்ச்சருக்கு போனோமோ அன்னையிலேருந்து வந்த பிரச்சனைகள் தான் இது எல்லாமே. இன்னைக்கு இன்னும் ஒரு உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா வச்சுக்கோங்களேன், என்டிடிவி நியூஸ் அவங்க சொல்ற ரிப்போர்ட், நம்மளுடைய Chennai விமான நிலையம் இரண்டாவது விமான ஓடுதள பாதை வந்து பார்த்தீங்கன்னா அடையாறு ஆற்றை வந்து ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தி. இதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து விமான நிலையத்துல, அதுவும் வந்து ஒரு இன்டர்நேஷனல் விமான நிலையம், இதுக்குள்ள வந்து தண்ணி வந்து பூந்திருக்கிறதுக்கான காரணம். ஏற்கனவே நம்ம விமான நிலையம் வந்து வெற்றி விழா கண்டிருக்கு. எதுல? கண்ணாடி வரங்கல்ல வெற்றி விழா கண்ட விமான நிலையம். ஓகேவா? இந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா அடையாறு ஆற்றை வந்து நீங்க மறிச்சு கட்டினதுனால தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது இன்னைக்கு இருக்கிற ஐடி கம்பெனிஸ் தொண்ணூறு சதவீத ஐடி கம்பெனிஸ் இருக்கிற இடம் எல்லாமே பாத்தீங்கன்னா ஏரி தாங்க. இது வந்து நான் வந்து சும்மா சொல்லுங்க, உங்களுக்கு வந்து நான் சாட்சி கொடுக்குறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விமான நிலையம் வந்து ஆஹ் இரண்டாவது ஓடுபாதைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அடையாறு ஆற்றை வந்து மறிச்சு கட்டியிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம். இது யாரு கொடுக்குறாங்கன்னா என்டிடிவி அவங்க டிவி ரிப்போர்ட்ல கொடுத்துருக்கிற விஷயம். அதே மாதிரி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பஞ்சாங்கத்துல சொல்லியிருக்கிற விஷயம். அதாவது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து வங்கக்கடலுக்கு வடக்கே பெய்யும் அப்படிங்கிற மாதிரி மழை நான்கு நாட்கள் பெய்யும். அதே மாதிரி வந்து Chennai யில வந்து நல்ல பலத்த மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், இன்னும் வந்து இது வந்து இன்னும் நடக்கல, அதுவும் வந்து பஞ்சாயத்துல சொல்லி பஞ்சாங்கத்துல சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கைக்கு கிழக்கே ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து இன்னும் கூடிய விரைவில் உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல பிரளயம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாமே கவனிச்சு பாருங்க, இந்த டிசம்பர் மாசம், ஜனவரி மாசம், நவம்பர் மாசம், அது வந்து அந்த இருபத்தி ஆறாம் தேதிங்கிறது வந்து இயற்கைக்கு ரொம்ப பிடிச்ச தேதி. ஓகே, இந்த வருஷம் டிசம்பர் இருபத்தி ஆறு என்ன நடக்குங்கிறது தெரியாது. ஆனா வந்து பஞ்சாங்கத்துல சொல்லியிருக்கிறது உலகத்தில் ஒரு பிரளயம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்புறவங்க நம்புங்க, நடந்தா ரைட், நடக்கலையா அதுக்காக நம்ம வந்து ஒன்றும் குறை சொல்ல போறது கிடையாது. ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா Chennai நகரம், அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல கொடுத்த மேப் ரெண்டுத்தையும் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஏரி, பெரிய ஏரி இருந்திருக்கு. அந்த ஏரி திட்டே அழிச்சப்பட்டு தான் இன்னைக்கு வந்து ஐடி பார்க்ஸ் எல்லாமே கட்டியிருக்காங்க. ஓகேவா? இது மட்டும் இல்ல, இன்னைக்கு Chennai வந்து இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் உலகத்துல உள்ள எல்லா குப்பையிலையும் டெக்னாலஜிங்கிற குப்பையை கொண்டு வந்து நீங்க சென்னைக்குள்ள வச்சுக்கிட்டு அதுல வந்து Chennai யில வந்து பாத்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் மக்கள், அதாவது வந்து Tamilnadu ல இருந்து இருக்கிற எழுபத்தஞ்சு சதவீத மக்களும் அங்க பொழப்புக்காக போய் அவ்வளவு குப்பையாக்கி பிளாஸ்டிக் எல்லாம் இது பண்ணதுனாலதான் வந்து Chennai இந்த அளவுக்கு வீணா போயிருக்கு. இதுல வந்து கூவத்தை சுத்தம் பண்றோம், அடையாள சுத்தம் பண்றோம்னு கவர்மெண்ட் ஒதுக்குற நிதியெல்லாம் எங்க போனுச்சுன்னு தெரியல. ஆனா இப்ப ரெண்டுமே வந்து இயற்கையால சுத்தமாயிடுச்சு. இனிமேல் வந்து அதை வச்சு பராமரிக்கிறதும் பேணிக்கிறதும் நம்மளோட கையில தான் இருக்கு. இதே நேரத்துல தயவு செய்து மறக்காதீங்க, நம்ம பக்கத்துல உள்ள கடலூரையும் நினைச்சு பாருங்க. கடலூர்ல வந்து சென்னையை விட மூணு மடங்கு அதிகமான வந்து பாதிப்புகள் இருக்கு. பதினஞ்சு நாளா கரண்ட் கிடையாது சார் கடலூர் ஏரியாவில். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாளா வந்து தண்ணி வடியாம தொற்று நோய் தொழு நோய்கள்லாம் ஏற்படக்கூடிய நிலைமையில வந்து நம்ம ரொம்ப இதுல இருக்கோம். ஸோ தயவு செய்து பக்கத்துல உள்ள கடலூர், சிதம்பரம், அதே மாதிரி காட்டுமன்னார் கோயில் இந்த ஏரியாக்கெல்லாம் வாங்க, வந்து உதவி செய்யுங்க அப்படிங்கிறத இந்த கும்பகோணம் டாக் ஏசியாவின் மூலியமா நாங்கள் கேட்டுக்கிறோம். உங்கள்கிட்ட வருந்தி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.